தங்கம் சம்பந்தமா யாரும் பாதிக்கப்பட்டீங்களா? நகைகள் என்னடா தங்கம் சம்பந்தமா என்னப்பா? என்னது தங்கம்?
கொடுத்து ஏமாந்து.
தங்கத்தை கொடுத்து அதான் தங்கத்தில் முகம் எடுத்துன்னு பாட்டு வந்துச்சு, அதான் கேட்டேன்.
ஆ.
லைட் வரட்டும் பார்ப்போம். யார்கிட்ட கொடுத்தப்பா தங்கத்தை?
வெளியில் நம்ம கடை, பொட்டி கடை, டீ கடை ஒன்று வச்சுருந்தேங்க.
ம்
ஒரு வாரமாக வந்துருந்தேன்.
சரி, யார் வந்திருந்தா?
புருஷன் ரெண்டு பேர், ஒரு பொம்பளையும் ஆம்பளையும்.
ஆ,
இந்த மாதிரி ஆசையை காட்டி நம்மளும் சரி ஏதாவது இருக்கு
எப்படி ஆத்தங்கிட்ட ஒட்டி கிரட்டி தந்துருந்தோம்னு சொல்லி நீ
ஒரு கட்டி மாதிரி, பிஸ்கட் மாதிரி, நம்ம ஃபோன் மாதிரி, அந்த அளவுக்கு தங்க கட்டி மாதிரி.
செட்டப் பண்ணி தந்துட்டாங்க.
ஆமாம், என் நகை பணமும் என்னுடைய நகையும் கொடுத்து
கடைசியில் நீ பணத்தை கொடுத்துட்ட, கொடுத்தாச்சு. இது இங்கே உரசி பார்த்தா என்னது இது?
பித்தளை.
டண்ட டங் காலில் விட்டுவா. அதான் தங்கம் சம்மந்தமாக பாதிக்கப்பட்டவங்க வரலாம். ஒரு நாள் தேவையில ஒரு பெரிய பூசாரி மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு பொண்டாட்டியும் கூப்பிட்டு வந்து, அம்மா உன் வீட்டில் இருக்கக்கூடிய நகையை நல்ல புளியில நான் உருண்டை ஆக்கி உன் வீட்டு பெட்டியில் உன் முன்னாலேயே நான் வச்சிருந்தேன், நீ அதை திறந்தே பார்க்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? திறந்தே பார்க்கக்கூடாது. ஆனால் ஒரு 2 வருஷம் கழிச்சு நீ திறந்து பார்த்தன்னா, 2 வருஷம் கழிச்சு திறந்து பார்த்தன்னா அந்த உருண்டையே தங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு 2 பவுன் தங்கத்தை உள்ள வச்சு இவ்வளவு தண்டி புளி உருண்டைய உருவாக்கி உன் வீட்டு பெட்டிக்குள்ளேயே வச்சிருந்தேன். 2 வருஷம் கழிச்சு நீ திறந்து பார்த்தனா இந்த புளி உருண்டையே தங்கமா இருக்கும்னா, அடாடாடாடாடாடா, இவ்வளவு பெரிய தங்கம் அந்த உலகத்துல யாருக்குடா கிடைக்கும்னு சொல்லி அவனை வர வச்சு பூசையாக்கி அவன் காலில் கையில விழுந்து ஐயா அப்படி தாலி கோடியிலேருந்து எல்லாத்தையும் கலத்தி 2 மூணு நகையை கொடுத்து அவன் ஒரு புளியை கொண்டு வந்தான். சட்டா உள்ள வச்சான், உருண்டையாச்சு. ஏய் வீட்டில் போய் தண்ணி கொண்டு வா அப்படின்னு நான் பொண்டாட்டிய, யார தங்கம் கொடுத்தவனை, அவ தண்ணி கொள்ள போயிட்டான். இவன் கண்ணை மூடி தியானம் பண்ணி இருப்பான்னா இந்த உருண்டையை இங்கே போட்டு ஏற்கனவே இருக்கிற உருண்டையை அவன் கையில கொடுத்துட்டான். அவன் அந்த உருண்டையை ரெண்டு பேரும் சேர்ந்து பெட்டிக்குள்ள வைங்க, தண்ணியை குடிங்க, மூடுங்க, பூஜையாக்க வச்சுக்காங்க. 2 வருஷம் கழிச்சு தான் பார்க்கணும். 2 வருஷத்துக்குள்ள இவன் தான் எஸ்கேப் ஆயிடுவானே.
புரியுதா? 2 வருஷம் கழிச்சு, ஐயா என் வீட்டு பெட்டிக்குள்ள தங்கம் இருக்குன்னு சொன்னாங்களே சாமி, அது தங்கமா இருக்குமா இருக்காதா, திறக்கக்கூடாது, சாபம் பிடிச்சிரும்னு சொன்னான ஐயா, நீங்க அதை எப்படியாவது எடுத்து தருவீங்களான்னு கேட்டான். நான் போய் எடுத்து கொடுத்தேன். புளி தாண்டா இருக்கும், அதுல ஒன்றும் தங்கம் இருக்காதுன்னு. அது எப்படி எங்க கண்ணு முன்னாலெல்லாம் வச்சாம்னா, அதை போய் திறந்து பார்த்தா இவ்வளவு ரெண்டு புளி இருந்துச்சு, தங்கம் இல்லை. கடைசியில் அங்கங்க போன் பண்ணி பார்த்தான், அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கன்ட்டான் அவன். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை மாதிரி உனக்கு பிஸ்கட் மாதிரி தங்கத்தை செஞ்சு கொண்டு வந்து உன்னை ஏமாற்றி இருக்க போவனை ஏமாற்றி விட்டாங்க. பணமும் போச்சு, பவுனும் போச்சு. காலில் சொல்லலாம். அது வருமா? வருமா? எப்படி வரும்? யானை வாய் கரும்பு, யானை வாயில கரும்பு போனால் எப்படி வரும்? சக்கை தான் வரும், வேற வழியில லத்தி தான் வரும், லத்தி. இப்போ உனக்கு என்னடா செய்யணும்? இப்போ உனக்கு வேற என்னப்பா செய்யணும்?
எனக்கு என் பொருள்
பக்கத்தில் வா, இந்தா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கா,
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேங்க. போகிறேன் போகிறேன்னு போக மாட்டேங்கிறாங்க. எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க.
போக வச்சு தாரேன், அந்த நகையை நான் வாங்கி தரேன். வாங்கணும்னு இங்கே கொண்டு வந்து என்னோட வாழ்த்தி வாங்கிட்டு போ. என்ன? ஆமாம், போயிட்டு வாப்பா. அப்பா அப்பா முடியலப்பா, முடியலப்பா, தீப்பு வேண்டாம்.
வேறு இது வெளிநாடு போய்.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு கணபதி விநாயகர் மூர்த்தி யார் வீட்டு பக்கம் இருக்கு? விநாயகர், விநாயகர் பிள்ளையார் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கு?
வீட்டுக்கு முன்னாடி இருக்கு.
முன்னாடி இருக்கு.
வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்துல இருக்கு.
உங்க வீட்டுல? உங்க வீட்டா. இன்னொரு தர காலம் சொல்லலாம். என்னப்பா பிள்ளைகளை பற்றி என்னப்பா பிரச்சனை உனக்கு? என்னப்பா செய்யணும்?
காட்டு.
உன் தோட்டத்துக்குள்ள போய் பார்த்தேன், எதுவும் அங்கே மண்ணுக்குள்ள எதுவும் இருக்குன்னு யாரும் சொன்னாங்களா? சொல்லலையா? சொல்ல போறாங்க. ஏமாந்து போயிடாத ராசா, அதில் ஒன்றுமே கிடையாது. ஆனால் தோட்டத்தில் வில்லங்கமும் பிரச்சனையும் இருக்குது. அவசியம் இல்லாமல் அது நீயா நானானு பார்த்துருவோங்கிற போட்டி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? அதே மாதிரி அந்த தோட்டத்தில் மகசூல் எடுக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு முறையும் சண்டை, ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வரும். ஆனால் அதில் வழக்கும் வரும், போலீஸ் விசாரணையும் வரும். ஆனால் காரியம் ஜெயிக்க முடியாது. இதுதான் நடப்பு. கால் ஒன்றுவா ஒரு குடிப்பு ஒரு துடிப்பு. அப்படியா? இந்தாப்பா வெற்றி ஆக்கி தரேன். கேஸை அடிச்சிருவோம், ஜெயிச்சு தரேன். வார புதன்கிழமை என்னை வந்து பார்ப்பா, ஜெயிச்சுக்கலாம். விநாயகர் நவராத்திரி என்னைக்கு?
அடுத்த வியாழன் வெள்ளியில தான் வைஷ்ணவி வியாழக்கிழமை தான் ஆரம்பம்.
ஆரம்பம். சரி, வரலாம். புதன்கிழமை வந்துடணும், வரணுங்க. சரி, தோட்டத்து மண் எடுத்து வரணும், வழக்கு எண் கொண்டு வரணும். எஸ். கருப்பசாமி, சேலம் எல்லையில் கடைகள் யாரும் கட்டி விட்டுருக்கீங்களா? கட்டிடங்கள் யாரும் கட்டி விட்டுருக்கீங்களா? சரி, பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வரலாம். ஏன்னா 4 கடைகள் கட்டியிருக்கு, அந்த கடைகள் திறக்காம இருக்கு. அது விஷயமா யார் வந்திருக்கான்னு கேட்டேன். முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு. சில இடங்களில் போய் நிறைய விவரங்களை கேட்டு எந்த ஒரு வெற்றியும் எந்த ஒரு திருப்தியும் அடையாத மனநிலைகள் உனக்கு உண்மையா? ஆனால் இங்கே இருக்கிற கருப்பசாமி தெளிவாக சொல்லுவார், நியாயமாக பேசுவார். நம்ம எது வேணாலும் 2 வார்த்தை சொன்னாலும் துல்லியமாக இருக்கு. நம்முடைய துயரத்துக்கு இங்கே வழி இருக்கான்னு பார்ப்போம். அதனால் நம்ம வந்துட்டோம், சரணாகதியாக கும்பிட்டுக்கிடுவோம். மற்ற இடங்களை பற்றி சிந்தனை இல்லை, அதுக்கு ஒரு வழி கிடைக்கணுங்கிற எண்ணத்தோடு நீ என் முன்னால் உட்காந்துருக்க. உண்மையா இல்லையா மகனே? கால் வந்துட்டு வாங்க. தங்க பிள்ளைகள் நல்லவங்கடா, நேர்மையாக சிந்திக்காமடா. உண்மையா இல்லையா? வாங்க, உங்களுக்கு என்னப்பா வேணும்?
ஐயா, எந்த காரியத்தை தொட்டாலும் கடன் கடன் கடனாகவே இருக்கு. சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை போராடி தான் பெற வேண்டியதாக இருக்குது.
கொஞ்சம் கண்ணை மூடுங்க. ஊடால ஒரு ஆள் வரார், யாருன்னு பார்க்குறேன். ஜெய் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேய மூர்த்தி எங்கப்பா இருக்காரு?
கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க.
இருக்காரு. ஆஞ்சநேய மூர்த்தி எல்லையை வச்சு உன்னை கொஞ்சம் பார்க்குறேன், நல்ல கண்ணை மூடி உட்காருங்க. சுவாமி, அவருடைய உண்மை தன்மைகள் என்ன? ஓஹோ, அப்படியா? அப்படியா, சரி, இருக்கா? கரெக்ட். கால் வந்துட்டு வாங்க. நல்லா வச்சுருக்காங்க. சரி, உங்களுடைய வீட்டில் சமையல் கட்டு, சமையல் கட்டுக்கு பின்னால் உள்ள சுவர் அடுத்த இடத்த ஒட்டி வரும்,
ம்.
அப்படிதானப்பா?
ஆமாங்க.
அடுத்த இடத்த ஒட்டி வரும். அந்த ஒட்டி வரக்கூடிய இடத்துல உன் சுவர் பக்கத்தில் செய்வனை போன்ற தகடுகள் வைத்திருக்கு என்பது உண்மை.
ம்.
ஆனால் வைத்ததற்கும் அடுத்த இடத்துக்காரங்களுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது.
ம்.
3.75 ஆண்டுகள் நீ பணத்தால நஷ்டம், செய்த தொழிலால மனவேதனை, இடமாற்றம், இவைகளெல்லாம் ஏற்பட்டு எதை எடுத்தாலும் நஷ்டமும் கண்ணீரும் விட்டு இருக்க. திருப்பதி வெங்கடாச்சலபதியை நோக்கி காணிக்கைகளெல்லாம் எடுத்து வைத்தும் கூட எனக்கு எதுவும் கை வந்து சேரலையேங்கிற வேதனையும் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா மகனே? பழனி மாமலை முருகனை போய் பார்த்து ஆண்டி தரிசனத்தை பார்த்தா நம்ம அரசனாயிரலாமே ஐயா அப்படின்னு சொல்லி பார்க்க போகணும்னு சொல்லி ஒரு எண்ணமும் உங்க உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
கால் வந்துட்டுவாங்க.
வாடா, நல்ல நேரம் வந்தாச்சு. கை கொடுப்பான் கருப்பசாமி. வாங்க மக்களே, உங்களை கடன்ல இருந்து நான் நீக்கி தாரேன். உங்க தொழிலில் அபிவிருத்தியாக்கி வருமானத்தை உருவாக்கி தாரேன். யாரும் சொன்னாங்கன்னு யாருக்காகவும் பணம் வாங்கி கொடுக்குற புத்தியை மட்டும் கைவிட்டாச்சுன்னு சொன்னா உங்களை நான் ஈஸியாக காப்பாற்றிடுவேன். சரானா? இந்தாடா, கடன் நீங்கியாச்சு. இன்னையிலிருந்து மகாலட்சுமி கடாட்சம் தோன்றும், மனம் நிம்மதியும் பெருகும். ஆனந்தமாக என்னை காண வருவீர்கள்.
பையனுக்கு வேலை இப்பதான் போயிட்டு இருக்கான். அது அவனுக்கு நிரந்தரமா செட்
நிரந்தரமாக.
நிலைக்க வச்சு தாரேன், ஏன் கவலைப்படுற? புண்ணியமா இரு, சந்தோஷமா இரு மகளே. கருப்பசாமிக்கு திருவிருவேன். ஊட்டி
ஊட்டி.
குளிரடிக்குதே. ஏ கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. அக்கா ஊட்டியா உங்களுக்கு?
நீங்க ஊட்டியாக்கா?
நெட்டியூரா? சரிக்கா, தெரியல. டக்ளூர் அப்படி ஒரு ஊர் இருக்கு. நம்ம என்ன செய்ய முடியும்? அது அந்த அக்காவுடைய குறை இல்லை, அவ ஊருடைய குறை. இன்னொரு தடவை காலம் வந்துட்டு வா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சாற்றிய மொழிதனிலே கிருஷ்ணா கிருஷ்ணா. என்னடே ரெண்டு பாஸ்போர்ட் வச்சிருக்க?
அதெல்லாம் போகும்.
இது புதுசா?
இதுவும் பழசாயிடுச்சு. அப்பாயின்மெண்ட்லாம் இருக்கு.
காலில் வந்துட்டு வா. சாற்றிய மொழிதனிலே கிருஷ்ணா கிருஷ்ணா. இப்போ ஒரு இடத்துல இருந்து உன்னை ஒரு கம்பெனிக்கு கூப்பிடக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. அது உண்மையா நடந்துருச்சுன்னா இதுவரை பார்த்த வேலையிலேருந்து கொஞ்சம் உயர்ந்த சம்பளம் அதில் இருக்கு. அதனால கருப்பசாமி எப்படியாவது என்னை அங்கே கொண்டு போய் சேர்த்து என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வழிவகுத்து தந்துரு அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ள. இதற்கிடையில உன்னை போக விடக்கூடாதுன்னு உன் கூட பழகுன ஒரு நபர் உன்னை தட்டி வச்சிருக்கு. புரியுதா உனக்கு? ஆள் யாருன்னு உனக்கும் தெரியும். ஆனா இதை செஞ்சிருப்பாங்களாங்கிற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருக்காது. காலில் வந்துட்டு வா.
அதனால எல்லா தடைகளையும் நீக்கி மெடிக்கல் பிட்டில் எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாங்கிற ஒரு உள்பயம் உன் உள்ளத்துல இருக்கு.
முடிஞ்சிச்செல்லாம்.
எல்லாம் ஜெயிச்சுட்டேன். போ, சந்தோஷமா போ, லட்சங்களை திரட்டி வா, ஆனந்தமா வா, காப்பாத்தி தரேன்.
25 நாள்லேருந்து 45 நாளுக்குள்ள ரிசல்ட் வரணும்.
வந்தாச்சு,
இன்னும் வரல.
இப்போ வந்துடும், தைரியமாறு. வந்த உடனே அந்த பாரத்தை இங்கே கொண்டு வா. இந்தா பணமும் தந்தாச்சு. ஆனந்தமாக இரு. எல்லாரும் மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி அங்கையர் கண்ணி அன்பு மீனாட்சி அண்டங்கள் அனைத்தும் அம்மையினாட்டி மங்களம். தன் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாருமா? உன் பேர் என்ன? கால் ஒன்று வா. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி. எத்தனை பிள்ளைகளே? என்ன செய்யணும் அவளுக்கு?
படிப்புல மறந்து மறந்து போயிடும்.
கொஞ்சம் கண்ணை மூடு, அவளை பார்க்கட்டும். ஏய், அவளை பட்டதாரி ஆக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. சொல்லிடுவோம். அவள் படிப்பை நல்லாக்கி தரேன், எதிர்கால வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தரேன். நட்பால கெட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற ஒரு சில மனப்பயம் தோன்றுது, அதை நீக்கி தெளிவு பண்ணி தாரேன். புரியுதா? குடும்பத்துக்கு ஒரு உதவியாக ஒரு நட்பு வரும், அதில் எந்த ஒரு களங்கமும் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தாரேன். இப்போதைக்கு கடன்பட்டு மனக்குழப்பம் உள்ளத்துக்குள்ளே இருக்கு, அதை தீர்த்து தெளிவாக்கி தாரேன். உன் வீட்டை தாண்டி போனால் ஐயனார் வாராரு, அந்த எல்லையில் போய் நான் பார்த்து உன்னை வெற்றியாக்கி ஜெயிச்சு தரேன். இன்னொரு கேள்வி கேட்டுக்கா.
எங்க வேலை பார்க்குற பைசா ஒரு அம்மா ஏமாத்தாங்க.
எங்கே வேலை பார்த்தீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் உழ வச்சு.
காப்பாற்றி தரேன், அந்த பணத்தை வாங்கி தரேன். கொஞ்சம் கண்ணை மூடு, கிடைக்கும். இந்தா மகிழ்ச்சி பெற்று. அதே கோவில்பட்டி எல்லை அரசன் மகன் ஒரு ஆம்பளை வந்து வந்திருக்கான். யாருப்பா அது? வா வா என்ன பையன், கால் வந்துட்டு வரலாம். நாராயணா என்னும் பாராயணம். தம்பி வா, நல்லா இருக்கியா? தொழிலை பத்தி என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
தொழிலில் கடன்லாம் பிரச்சனை, ஏகப்பட்ட கடன் இருக்குது.
சரி, கரெக்டு தான்.
வேலை தான் செய்கிறேன், கடன்லாம் கடன் இருக்குது. குடும்ப வாழ்க்கை
தெற்கு கன்னியாகுமரி பக்கம் யார் இருக்கா?
அங்கேயே அடையாளம்.
அப்படியா?
அண்ணன் ஏற்கனவே கணக்கு வந்தாங்க, அவங்க ரெண்டாவது முறை வர முடியல. போன நேற்று வந்துட்டு போயிட்டாங்க.
அதானே பார்த்தேன். கால் வந்துட்டு வா.
இந்தா உன் தொழிலை வளமாக்கி தரேன், கடல்ல இருந்து நீக்கி தரேன். வரக்கூடிய புதன்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பார்ப்பான்.
குடும்ப வாழ்க்கை பெரிய பிரச்சனையாக போராட்டமாக இருக்குது.
அந்த போராட்டத்துக்கு முடிவு கொடுப்போம். திரும்புமா திரும்பாதாங்கிறதுக்கு முடிவு கொடுப்போம். ஒரு வாரம் பொறுத்துக்கோ, புதன்கிழமை வா.
முதங்க.
அதே கோவில்பட்டி எல்லை கடன் சம்பந்தமாக மன உபாதை அடைந்த மகன், கடன்கள் பட்டு மன உபாதை அடைந்தவன் யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். முன்னால் வந்து நில்லுங்கப்பா. எல்லாரும் முன்னால் வா, உங்க தள்ளி வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகளாக நடத்துகிற தொழிலில் மன வருத்தமும், தான் பெற்ற பிள்ளைகளுடைய மனதால் நிம்மதி அடைய முடியாத துயர அலைகளும், மனைவியினுடைய ஆரோக்கியத்தால் பாதிப்பும் இப்பொழுது வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? ஆனால் இந்த கடன்களை மீட்டுவதற்கு போதுமான வருமானங்களில் தடை விழுந்து இப்பொழுது மீள முடியாத துயரமும் ஒரு பத்திரம் சம்பந்தமான மனக்குழப்பமும் உள்ளத்தில் இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். இவைகளை ஜெயித்து உன் கடனை தீர்த்துந்தா போதுங்களா?
எனக்கு உடம்பு
யாருக்கு? குணமாக்கி தாரேன், காப்பாற்றி தாரேன். பௌர்ணமி அன்னைக்கு கூட்டு வாப்பா, ஜெயிக்கிறேன். அதே கோவில்பட்டி எல்லை ஐயா. அப்படியா? என்னப்பா வேணும் உனக்கு?
அப்பாவுக்கு முடியல, வாழை எடுத்து கொடுக்கணும். உடம்புக்கு முடியல, உடம்பு சரியில்லை.
அப்பாவுக்கு
அவரை நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் வாழை எடுத்து கொடுக்கணும்.
கால் வந்துட்டு வா. அவனை எந்திக்க வைக்க முடியுமான்னு முதல்ல பார்க்குறேன், அடுத்து பேசுவோம் அதை பற்றி. என்னையா கொஞ்சம் கண்ணை மூடு, உங்கள் அப்பனை நினச்சிக்கோ. இந்தா அவனை நோயிலிருந்து எந்திக்க வச்சு தாரேன். 6 மாதத்தில் உனக்கு கல்யாணத்தை நிர்ணயிச்சு தாரேன். கவலை இல்லாமல் இரு மகனே, வெற்றி ஆவாய். கருப்பசாமி கோயில்பட்டி எல்லை தாயும் குழந்தையும். பே பே பே. உட்கார்.
என்ன வேணும்?
மாமியார் ஒரு பிரச்சனை.
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், உன் வாழ்க்கை இனிக்கலை, நித்தம் சண்டை பூரண ஆயுசு, ஒவ்வொரு நாளும் பிரச்சனையும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? அவன் மனத்தை அடக்கவா? இது யாரு? அவன் மனத்தை அடக்கவா? புருஷன் மனத்தை மாற்றவா?
பிரச்சனை.
புருஷன் மனத்தை மாற்றி தரேன், கால் வந்துட்டு வா. இந்தா மாறிடுவான், வெற்றி உண்டு. அறிவை பயன்படுத்து. வா பக்கத்தில். ஓடியா குழந்தை, பக்கத்தில் வா.
எழுந்தோடியா எழுந்தோடியா.
வந்து ஏறிக்கப்பா, வந்திக்கா, வா வந்திக்கா. பக்கத்தில் வந்தால் தான் கிடைக்கும். வா அப்படி. இந்தா வெற்றி உண்டு, ஓடு. கருப்பசாமிக்கு வாமாங்க. ராஜபாளையம் எல்லை ராஜபாளையம், ராஜபாளையம் எல்லை ராஜபாளையம். கால் வந்துட்டு வரலாம். கண்ணீரும் கவலையும் கொண் வரலாம்ப்பா. என்னப்பா செய்யணும்?
சாமி, எங்கள் அப்பா இடத்துல வீடு கட்டினேன். கட்டினதுக்கப்புறம் எங்களை கேஸ் போட்டாங்க. கேஸ் 20-24 வருஷம் நடந்துகிட்டு இருக்கு.
அந்த கேஸை அடிக்குமான்னு கேட்டேன். யார் போட்டாங்களோ அவங்க வீட்டில் மரணம் சம்பவிக்கக்கூடிய விதி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த கேஸில் நீ குற்றவாளி இல்லை என்பது உண்மை. ஆனால் உன் பக்கம் திருப்பக்கூடிய நிலையை நான் உருவாக்கி தரேன். நிரபராதி என்பதை நிரூபித்து தரேன். வெற்றி ஆகும். போ,
மகனுக்கு.
அடுத்து பேசுவோம். அதே ராஜபாளையத்து எல்லை. கண் கவரும் கலையே காஞ்சி தரும் நிலையே. கால் வந்துட்டு வரலாம். சிற்ப சிலையாக நிற்பலனே. உட்காரலாம். ஜெகதீசனே ஜெகதீசனே என்ற ஒரு தெய்வ நாமத்தை சொன்ன ஒரு துறவியின் பெயர் என்ன?
சொக்கநாச்சி.
பட்டினத்தார்.
அது சொன்னது ஞானி, நான் கும்பிடுறது சொக்கநாச்சின்னு சொல்றேன்.
ஆமா, ஏம்னா அவர் தான் சொல்லுவார், தயா பரமகேஸ்வரா அப்படின்னு ஒரு பாடல்ல ஜெகதீசனே அப்படின்னு பாடுவார். புரியுதா? அப்போ ஜெகதீஸ் சொன்னா ஜெகம் என்றால் உலகம், உலகத்தையே ஆளும் பரம்பொருள் என்பது பொருளாகும். என்ன செய்யணுப்போ உங்களுக்கு?
எந்த பிரச்சனை அப்படின்னா சொத்துல பிரச்சனை இருக்கும். அடுத்து வேலைகள் நல்லா நடந்துருக்குது.
வேலைகளை நடத்தி தாரேன், சொத்து விஷயம் இப்போ முடியாது.
சரி, ரைட்டு. அது
ஏம்னா அதை தாங்கி நிற்கக்கூடிய பலமும் நம்மகிட்ட இல்லை, பொருளாதாரமும் நம்மகிட்ட இல்லை.
சரி.
ஆனால் அதுக்கு நீதி நம்ம பக்கத்தில் கிடைக்குமான்னு கேட்டால் அது வந்து கடலை வந்து நீச்சடித்து கரை சேர்வதற்கு சமமாகும்.
சரி.
ஆகையினால் அந்த விஷயத்தை கைவிடலாம்.
ரைட்டு.
தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கத்தை தீர்த்து தாரேன், புகழோட வாழ வைக்கிறேன்.
அது போதும். சரி.
கால் ஒன்று சொல்லலாம். கருப்பசாமிக்கு வரலாம்ப்பா. வெற்றியாக்கி தரேன், கூட வரேன்.
சரி.
தேனி எல்லை தேனி வடலூரின் தைப்பூசன் ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலாரேற்றி வைத்த தீபம் கண்டேன். வரலாம். யாரெல்லாம் வந்திருக்கிய? வரலாம் வரலாம். நடக்க இயலாத பெண்மணி எங்கு? கடல் போல அடியார்கள் பெருங்கூட்டம், அந்த காட்சியில் தோன்றுவதோ பசி ஓட்டம்.